Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டிலருந்தே weight loss பண்ணணும், ஆனால் சிம்பிளான ஃபுட்டில் weight loss பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். லாஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ டேஸாக நம்ம சேனலில் weight loss series போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி டே டுவெண்ட்டி ஃபோரோட மெனு பார்த்துடலாம் வாங்க. நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம தட்டில் ஒரு fifty percent fruits and vegetables இருக்கணும். Twenty five percent proteins and twenty five percentage of carbohydrates தான் இருக்கணும். மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு கப் தண்ணி விட்டு அதில் ஆவாரம்பூ இதழ்களை போட்டு கொதிக்க வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் விட்டு இறக்கி வடிகட்டிக்கோங்க. சுகரும் நான் ஆட் பண்ணிக்கல. ஆவாரம்பூ weight loss, diabetics, clear skin இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஸ்ப்ரவுட்ஸ் தோசை ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு எந்த வித ஸ்ப்ரவுட்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு வெங்காயம், ஒரு கேப்சிகம் எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட கோஸ் இருந்தால் நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கப்பில் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு எந்த விதமான மாவில் தோசை போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் சமயத்தில் சிறுதானிய மாவு யூஸ் பண்ணிப்பேன். அப்படி இல்லைன்னா வெறும்னே சோள தோசைக்கு ரெடி பண்ணுவேன். எந்த விதமான தோசை மாவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு நம்ம தோசை போட்டுடலாம் வாங்க. அவ்வளோதான், ஸ்ப்ரவுட்ஸ் தோசை ரெடி. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஒரே ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் தோசை, கொஞ்சமாக வெங்காய சட்னி, ஒரே ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரே ஒரு லைம் ஜூஸ், கூடவே ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவில் சியா சீட்ஸ் ஆட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ இவ்வளோ தான் என்னோட மிட் மார்னிங் ஸ்நாக். லஞ்சுக்கு பாஸ்மதி ரைஸ் ஒரு ஹாஃப் அ கப் போட்டு எக் பிரியாணி பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை கப் அளவில் பிரியாணி, கொஞ்சமாக வந்து ரைத்தா எடுத்திருக்கேன். இதுவே எனக்கு போதுமான லஞ்சாக இருந்தது. ஈவினிங் ஒரு ஹாஃப் கப் ஆஃப் காஃபி இல்லை டீ வித்தவுட் சுகர் எடுத்துக்கோங்க. கூடவே பசிச்சதுன்னா கொஞ்சமாக உப்பு கடலை எடுத்துக்கோங்க. நைட்டுக்கு ஒரே ஒரு இட்லி, நல்லா ஒரு ஒரு கப் அளவில் மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை எடுத்திருக்கேன். மஷ்ரூம் வந்து லெஸ் இன் கேலரிஸ். ஸோ இது வந்து diabetes வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை கப் அளவில் ஓம தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து குடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.